Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து பொங்கல் வச்சாங்க. நாங்கள் எல்லா பொங்கலுக்குமே சக்கரை பொங்கல் தான் செய்வோம். ஸோ அதை இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 3 செங்கல் எப்பவும் போல் வச்சு கற்பூரப்பத்தை வச்சு அம்மா வந்து தொட்டு கும்பிட்டுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்மா விறகு வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த டைம் நாங்கள் வந்து எங்கள் கசின்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணனால ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா பொங்கல் வைக்கிறதுக்காக விறகெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ அம்மா பார்த்திங்கன்னா பொங்கல் பானை அடுப்பு மேலே வைக்கிறாங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாக அரிசி தண்ணி தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. அது கூட கொஞ்சம் மில்க்கும். இப்போ அடுப்பு பார்த்திங்கன்னா ஸ்பீடாக எரியுது. பொங்கல் பொங்க போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பொங்கல் பொங்குன்ட்டு. இருங்க, பொங்கல் பொங்குறத பார்க்கலாம். பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பொங்கல் வந்து பொங்கிருச்சு. பொங்கல் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடு தான் வந்திருக்கு. அம்மா பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற நுரையெல்லாம் தள்ளி விட்டுருக்காங்க. அம்மா வந்து பாத்திரத்தை தொட்டு கும்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா அரிசி பருப்புலாம் போட்டிருக்காங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் நிறையா தண்ணி இருந்தனால அம்மா வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிடு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நைனிகா வந்து சாமி கும்பிட்டுருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய கசின் சிஸ்டர் எங்கள் அக்கா வந்து சாமி கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் சாமி கும்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, பாட்டி, அத்தை, பாட்டி, மாமா, யச்சு எல்லாருமே சாமி கும்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். பாய்.